ஆஸ்திரேலியாவில் பதினாறு வயதுக்கு உள்பட்டவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்த முடியாதபடி ஆஸ்திரேலியா அரசு சட்டம் இயற்ற திட்டமிட்டுள்ளது. சமூக வலைதளங்கள் குழந்தைகளுக்கு தீங்கு விளைவிப்பதாகவும் அதனை தடை செய்ய உரிய நேரம் இதுதான் என்றும் ஆஸ்திரேலியா பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் தெரிவித்துள்ளார். இந்த சட்டம் அவைகள் உறுப்பினர்களால் அங்கீகரிக்கப்பட்டு பன்னிரண்டு மாதங்களுக்கு பிறகு ஆஸ்திரேலியா முழுவதும் நடைமுறைக்கு வரும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். புள்ளி விவரங்களின்படி, ஆஸ்திரேலியாவில் உள்ள மொத்த மக்கள் தொகையில் தொன்னூற்று நான்கு விழுக்காடு மக்கள் இணையதளத்தை பயன்படுத்துகின்றனர். அதில் எண்பத்தொன்று விழுக்காடு மக்கள் சமூக வலைதளங்களில் கணக்கை வைத்துள்ளனர். ஆஸ்திரேலியாவில் இணையதளத்தை பயன்படுத்தும் மக்களின் எண்ணிக்கை தொடர்ந்து வளர்ச்சியடைந்து கொண்டே செல்கிறது. இந்நிலையில் பதினாறு வயதிற்கு உள்பட்ட குழந்தைகள் மற்றும் சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை விதிக்க சட்டம் இயற்ற திட்டமிட்டுள்ளது ஆஸ்திரேலியா அரசு. இந்த சட்டத்தின்படி பிரபல சமூக வலைதளங்களான Facebook, Twitter, Instagram, TikTok, YouTube உள்ளிட்ட தளங்கள் சட்டவரம்புக்குள் கொண்டுவரப்பட்டு இதனை பதினாறு வயதிற்கும் குறைவானவர்களை பயன்படுத்த முடியாதபடி விதிகள் கொண்டுவரப்பட உள்ளது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும், இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.